மாடு கயிறு வாங்கலாம், மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை நிசா நாச்சியார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்க கருப்பசாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு படைத்த 9 கல்லூரி மாணவர்களா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதறாடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
நாலுகால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லு நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை நிசா நாச்சியார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்க கருப்பசாமி துணையோடு சூராண வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீபம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்றை சுவடாக, சுவடு ஒன்றை வரலாறாக களமாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணையின் நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
வங்காள விரிகுடா மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தொண்டி IMK நண்பர்களுக்கு துட்டிப்போடு வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்குழு தரக்க சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்ல ஆட்ட வீர குலத்து எங்க அப்பா வீரர்கள் அன்பனும் இண்டிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. கவனம், சீட்டி அடியுங்க, இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
வங்காள விரிகுடா மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிடவா?
இல்லை, ராமநாதபுரம் மாவட்டம் உள்ளக அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு,
அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதற்கு பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு நாலுகோட்டை சதீஷ் சேர்வை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு நாலுகோட்டை சதீஷ் சேர்வை சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க அனவியவோ அரவிந்தன் காலை வாடிவாசல் வந்துருங்க. பிள்ளையாரந்தல் கரண் துணையோடு சேதிசி மையனார் குழு பிரதர்ஸ் பிரன் பிரதர்ஸ் வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக களத்தி ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கல VAO Aravind அவரது சேது காலை. அந்த காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிடாரி சேதவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வள வருவதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் மாவீரன் கரண் துணையோடு பிரதர்ஸ் பான்ஸ் நண்பர்கள் குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமை வந்திருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிடாரி சேது அவர்கள் சார்பாக 101 101 101 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நிசா நாச்சியார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்க கருப்பசாமி துணையோடு சூராண வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்ட தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோகுல் கார்ஸ் கன்சல்டிங் திருப்பூர் உரிமையாளர் மகாலிங்கம் கோகுல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பூர் கோகுல் கார்ஸ் கன்சல்டிங்கினுடைய உரிமையாளர் மகாலிங்கம் கோகுல் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஆரூர் வட்டகை நாடு நாலுகோட்டை சதீஷ் சேர்வை சார்பாக 201, கிடாரி சேது அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு படைத்த 9 நண்பர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா, மண்ணெடுத்து கை தேய்க்கும் 18 கைகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடிபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாட நடி அருமாறு விட்டுக் கொண்டிருக்கிற அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி. அண்ணே எக்கோ கொஞ்சம் கட் பண்ணுங்கண்ணே. அண்ணே விமலா ஆடியோஸ் கொஞ்சம் எக்கோ கட் பண்ணுங்க, பேச கம்மி பண்ணுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வீரமா
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண்ணு மண்ணுக்குது.
புண்ணிய பூமியான கற்களத்தூர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
கால களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். அண்ணே ரேடியோ செட்டுக்காரனே, அண்ணே ஆள் இல்லையா? அண்ணே கொஞ்சம் பேச மட்டும் கம்மி பண்ணே, கொஞ்சம் பேச கம்மி பண்ணுங்க. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு எட்டி பறித்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு உடைத்த 9 நண்பர்களா,
கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணள்ளி கைதேக்கு 9 18 கைகளா, பலவிழி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து வாதம் சீட்டி அடியுங்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியான கற்களத்தூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
PK media சாஞ்சா அண்ணனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருணை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களோ கள்ள காளைக்கா
இல்லை வேகைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
அண்ணன் நட நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை சார்பாக மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே, தமிழ் வழியாக எதை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து வழக்கு வடங்கள் வைத்து களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வங்காள விரிகுடா மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தொண்டி IMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக ஆலாத்தி ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு மேல மங்கலம் வி அரவிந்தன் அவர்கள் சேது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மாவீரன் கரண் துணையோடு CK மங்கலம் பிரதர்ஸ் பான் நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கிறேன்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். கடைசி 5 என்பது வீரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்க எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவலா உட்காந்துடக்கூடாது, கால் முட்டிடக்கூடாது, வாழு ஒரு ஆள் பிடிச்சு விட்டது பிறகுதான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். கையில மண்ணு வச்சு பிடிக்க கூடாது, மாட்டு மேல டை அடிக்க கூடாது. மாட்டை நீங்க டைரக்டா திமிழ் அடிச்சுக்கோங்க, மாட்டோட அடையாளத்தை பிடிச்சி இழுக்க கூடாது. அப்படி விதிமுறை வீரும் பட்சத்தை விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெற்றி நிறுவனம் கவனமா விளையாடணும். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
மதுரை மாவட்ட சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு வீரர்கள் வந்த வாகனம் கிளம்புதான். வாகனத்துக்கு வீரர்கள் அனைவரும் வந்துருவீங்களாம். வாகனத்தில் வந்த எல்லாரும் போயிருங்க. இப்ப சென்னகரம்பட்டி சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா அந்த வரலாறு உதிக்க போவது ஒரு காலையா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நாளைய வரலாறு, 9 நண்பர்களா? பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை கத்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? காளைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? இல்லை அந்த மாட்டை பிடிப்போம் என வீரர்களின் ஏக்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க, வீரர்களின் ஊக்க மருந்து
வீர தமிழச்சி வளர்த்த காளையா இல்லை 9 வீர தமிழர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிட்டு அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா? லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடா. வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 3 நிமிடா. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
சமயத்திலே 7வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை நிசா நாச்சியார் சார்பாக மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
7 அடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடா, கடைசி 2 நிமிடா. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
4 கால் பாய்ச்சலா,
2 கால் பாய்ச்சலா,
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் களமாடி கொண்டிருக்கின்ற காளை நிசா நாச்சியார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்க கருப்பசாமி துணையோடு சூராண வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீர தமிழச்சி சூரான பாண்டியம்மாள் அவரது மணி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம், இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. உண்மையிலே சிறப்பான போட்டி, சும்மா அடமல்ல பேஞ்சு ஓஞ்ச மாதிரி.
அண்ணே வாகன களத்தி ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேல.